ஏற முடியாத.
மைக்க பார்த்து பேசி குனிஞ்சு.
நீ அப்படியே சொத்தை எழுதி வாங்கிக்கிறேன். பானிபூரி பயலுக்கட்டா. அவ்வளவுதான். இன்னைக்கு வாங்கின சம்பளத்தை கொடுத்துட்டு என்ன இன்னும் நிக்க மாட்டேன்ல. நின்றா அவன் சட்டி தான் மிச்சம்.
ராதா இவனை இறங்க சொல்லு.
உண்மையிலே என் தம்பிக்கு ரொம்ப நன்றி.
அடே இவனை,
அவர் பேர் என்ன? ஆளாளுக்கு ஒரு
அடே இவனை இறங்க சொல்லுடா.
நான் இறங்கவே மாட்டேன்.
சிக்கந்தர் பையா. என் தம்பிக்கு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள் தம்பி.
அடே உன் சிஷ்ய,
அவன் இந்த கலையை எவ்வளவு தூரத்துக்கு நேசிக்க ஆளை காணாமடா.
அடே உன் சிஷ்ய பிள்ளை இறங்க சொல்லுடா, இடுப்ப வலிக்குது.
இருங்க, உங்க ஊர் பஸ் வந்து ரெண்டே ஆளுக்கு தானே.
ஐயோ அட இறங்குடா.
நான் ஏறிட்டேன். ஒரு இளநியாவது புடுங்காம இறங்க மாட்டேன்.
அட இறங்கி தொலைடா.
தம்பி இளநீ வேணாம், மேல இருக்க கிர்னி எப்படி. கலை என்பது எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு விஷயம். இந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒவ்வொரு கலையை கற்றவங்க. எல்லார்ட்டையும் கலை இருக்கு. நீங்க பார்க்கக்கூடிய வேலைகள் அத்தனையுமே கலைகள் தான். இங்கே டான்ஸா இருக்கக்கூடிய விஜயக்கா ஒரு கைதட்டலாம். எந்த கலையா இருந்தாலும் அந்த கலையிலே தன்னுடைய மானம் பெரிதல்ல, மக்கள் ரசிக்க வேண்டும் சிரிக்க வேண்டும் என்பதற்காக எனக்கும் பசி என்று ஒன்று எல்லாத்துக்கும் போல பொதுவுதான் என்று மேடையிலே நடனமாடி பெண்களெல்லாம் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒவ்வொரு வீரத்தமிழச்சியும் MKR தலை வணங்குறேன். அக்கா உங்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி. என்னுடைய தங்கச்சி சார்பாக 201. இருப்பா, நீ சொல்லிட்டு போயிடாத. பாய்ஸ், அந்த பாடி என்னன்னு பாருங்க. இருப்பா, முடிக்கதேன் போறேன்ப்பா. நீ ஒரு ஆள் தான் உட்காந்துருப்ப. இப்ப பாரு என்ன நடக்க போகுதுன்னு. இருங்க ப்ரோ, இல்ல இல்ல பள்ளிக்கூடம் விடல, இப்பதான் சோத்து புள்ள அடிக்க போறேன். இரு, ரீசஸ் போயிட்டு வா. விக்கி பவினா என் தங்கச்சி சார்பாக 201. நன்றி. என் அருகில் வா. உன் உடம்ப பார்த்தோ, உன் சிமெண்டை பார்த்தோ, உன் காங்கிரட்டை பார்த்தோ நான் உன்னை விரும்பல.
வேற எதை பார்த்து?
உன் மூக்கை பார்த்து என்னைக்காவது ஒரு நாள் டவுல் பண்ணி சார்ஜில் ஏத்தலாம்.
அது மூக்கில் ஏற்கனவே அடப்படைச்சிச்சு, சார்ஜர் போட முடியாது.
அவர் என்ன சொன்னாரு?
அவர் வாயில இது ஒன்று சொன்னார்.
நல்லா இருக்குமா?
ஆனா என்ன பண்ணாலும் அங்கிட்டே இழுக்கிறாங்க பாரு. அந்த கப்புறேன் கப்புறேன். விஜி, என்னைய பத்தி நீ என்ன நினைக்கிற?
பெருசா நினைக்கிறேன்.
அதெல்லாம்
இன்னும் 20 வருஷம் ஆனாலும் ஒரு மசிருக்கு ஆக மாட்டேன்னு.
நான் விரல் தானே தொட்டேன், கம்பு கூட்டு வரைக்கும் போறேன் பாரு, அப்படி பின்றேன் நம்மால். விஜி, உன் கைக்கு நான் கவக்கம்பா இருப்பேன்.
அந்த கவ கம்பு குச்சியா நானாத்தே இருப்பேன்.
சின்ன.